வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை திமுக முகவர்கள் வெளியே செல்லக்கூடாது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டுள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி மற்றும் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை திமுக முகவர்களுக்கான பயிலரங்கம் சைதாப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் தென்சென்னை தொகுதி பொறுப்பாளரும் அமைச்சருமான மா. சுப்பிரமணியன், திமுக வேட்பாளர்கள் TR Balu, Thamizhachi Thangapandian, சட்டத்துறை இணைச் செயலாளர் NR Ilango உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய மா. சுப்பிரமணியன், தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற உள்ளதாக குறிப்பிட்டார். எண்ணிக்கை முடியும் வரை வாக்கு எண்ணும் மையங்களை விட்டு முகவர்கள் யாரும் வெளியே செல்லக்கூடாது என்றும் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தினார்.
எத்தனை பேர் போயிருக்கிறீங்களோ அத்தனை பேருமே கண்ணும் கருத்துமா எண்ணி முடிச்சிட்டு வெளியில வர்ற வரைக்கும் ஒருத்தர் கூட எதுக்காகவும் வெளியில வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும், எதுக்காகவும் வெளியில வரக்கூடாது. எவ்வளவு நேரம் ஆனாலும் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாம கடைசி வரை இருந்து அந்த வாக்கு எண்ணும் பணியை நீங்கள் முடித்து விட்டு வர வேண்டும். பிரதான ஏஜென்ட் பார்த்துப்பாங்கன்னு மத்தவங்க இருக்கிறதோ, மத்தவங்க பார்த்துப்பாங்கன்னு பிரதான ஏஜென்ட் இருக்கிறதோ இருக்கக்கூடாது. உள்ள எத்தனை பேர் போறீங்களோ அத்தனை பேருமே முழுமையாக 100% கடமையாற்றி இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.